Hello guys, welcome to Triple M Fashions Aari World. இந்த கிளாஸில் வந்து நம்ம டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃப்ளவர்ஸ் தான் பார்க்க போகிறோம். round brush use பண்ணி இதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம், சரிங்களா? மோஸ்ட்லி நம்ம அந்தளவுக்கு round brush use பண்ணி நம்ம நிறைய ப்ராக்டிஸ் பண்ணல, ஃப்ளாட் ப்ரஷ்ஷில் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறோம். அதனால் ரவுண்ட் ப்ரஷ்ஷில் ஒன் ஸ்ட்ரோக் மெத்தடில் நிறைய ஃப்ளவர்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்மளுக்கு ப்ரஷ் ப்ராக்டிஸும் நிறைய வரும். நிறைய க்ரியேட்டிவாக நிறைய நம்ம ஃப்ளவர்ஸ்லாம் நிறைய வந்து போடுறதுக்கான ஐடியாஸ் வந்து நிறைய கிடைக்கும். லீவ்ஸும் நம்ம வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸில் நம்ம நாமளே கூட க்ரியேட்டாக க்ரியேட்டிவாக போடலாம், சரிங்களா? வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க நீங்கள் கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நான் போட்டுட்ருக்க இந்த ஃப்ளவர் வந்து நம்ம already tulip flower and lotus method வந்து இப்போ நம்ம பார்த்துருக்குறோம். அதே மெத்தடில் தான் நான் வந்து இதை போட்டிருக்கிறேன். துலிப் அண்டு லோட்டஸ் கலந்தா மாதிரி இருக்கும் இந்த மெத்தட். பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ரெண்டு மூணு ஃப்ளவர் சைடில் சைடில் நான் போட்டுட்டு அதுக்கு வந்து ஒரு கொடி மாதிரி ஸ்டெம் போடுறேன். போட்டுட்டு நான் ஆல்ரெடி வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன், நம்ம போடுற லீஃப் வந்து அந்த ஃப்ளவருக்கு சூட் ஆகணும், சரிங்களா? அந்த மாதிரி நம்ம வந்து லீஃப் வந்து போடணும். கிளாஸில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணி அதை கிளாஸ் குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தாலும் நீங்கள் மாற்றிக்கலாம். நான் போடுறேன் இல்லையா, இதே மாதிரி நீங்கள் போட்டு ஏ ஃபோர் ஷீட்லேயே போடுங்க. நான் எது ஃபேப்ரிக்கில் போடணும்னு சொல்லிட்டு சொல்கிறேனோ அதை மட்டும் நீங்கள் ஃபேப்ரிக்கில் போட்டால் போதும். ஏன்னா ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய ஃபேப்ரிக் வந்து வேஸ்ட் ஆகிடும். அதனால் நீங்கள் மோஸ்ட்லி இந்த ஏ ஃபோர் ஷீட்லேயோ இல்லை சார்ட் பேப்பர்லேயோ அந்த மாதிரி நீங்கள் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ ஒன் ஒன் டைப் வந்து நம்ம பார்த்துட்டோம். செகண்ட் டைப் வந்து நான் வந்து சென்டரில் வந்து ஓவல் ஷேப்பில் ரவுண்ட் பண்ணிக்கிறேன். ரவுண்ட் பண்ணிவிட்டு அதை என்ன பண்ணுறேன்டான்னா, இப்போ நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்காம ஏ ஃபோர் ஷீட்டை வந்து ஸ்ட்ரெயிட்டாக வச்சு வரையாமல் அதை தலைக்கீழாக திருப்பிக்கிறேன். பின்னாடி சைட் திருப்பி கீழே சைடு மட்டும் நான் வந்து இந்த பெட்டல்ஸ் போடுறேன். Pink and white colour use பண்ணியிருக்கேன். நான் யூஸ் பண்ண கலர் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணி எந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ, எந்த கலர் இந்த ஃப்ளவருக்கு சூ ஷூட் ஆகுதோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் உங்கள் க்ரியேட்டிவாக நீங்கள் வந்து பண்ணலாம். இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் வந்து நான் ரவுண்ட் போட்டுட்டு அதுக்கு வந்து சைடில் வரைக்கும் மட்டும் நான் வந்து இந்த பெட்டல்ஸ் வந்து போட்டுக்கிறேன். அதே மாதிரி த்ரீ ஆர் ஃபோர் பெட்டல்ஸ் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதுக்கு சென்டர் ஃபில்லிங் வந்து நான் இந்த மாதிரி ஃப்ளாட் ப்ரஷில் கொஞ்சம் டிப் வந்து கர்வ் ஆட்டம் இருக்கும், அந்த மாதிரி டிப் அந்த மாதிரி ப்ரஷ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு சைடை வந்து ஒன் ஸ்ட்ரோக் மெத்தடில் நம்ம பெயிண்ட் எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சைடு வந்து எல்லோவும் ஒரு சைடு வந்து ப்ரௌனும் எடுத்துக்கிறேன். ப்ரௌன் எடுத்துகிட்டு நான் டச் பண்ணி எடுத்தேன்ல, அந்த மாதிரி கர்வ் போடுவோம் இல்லையா, மேலேருந்து கீழே, கீழேருந்து மேலே, அந்த மாதிரி போட்டு வீடியோவில் எப்படி பார்த்தீங்களோ அதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நேச்சுரலாக தெரியும் சூப்பராக. சரிங்களா? இதுக்கு வந்து கீழே ஸ்ட ஃப்ளவருக்கு வந்து பெரிய ஸ்டெம் போட்டுட்டு கீழே வந்து ஒரு புஷ் மாதிரி நான் இந்த இதுவெல்லாம் நான் போட்டுடுறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டைப்பில் நான் லீஃப் போட்டிருக்கிறேன். சரிங்களா? நெக்ஸ்ட் டைப் வந்து இந்த ஃப்ளவர் வந்து மேலேருந்து கீழே பார்க்குற மாதிரி நம்ம வந்து போட போகிறோம். இதுக்கும் நான் பிங்க் கலர் எடுத்துருக்கிறேன். வீடியோவை நல்லா கவனமாக பாருங்கள். நான் எப்படி போடுறேனோ அதே மெத்தடில் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃப்ளவர் போட்டுட்டு கீழே பார்த்த மாதிரி போடணும். சரிங்களா? கிளாஸில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு கிளாஸஸையும் கவனமாக பார்த்து ஒர்க் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி வீடியோஸில் வந்து இது ஃப்ரீ கிளாஸ்ன்னு சொல்லியிருப்பேன். ஃபஸ்ட்டில் போட்டது நம்ம ஆரம்பிக்கும்போது ஃப்ரீ கிளாஸ் தான் இருந்துச்சு. பட் அந்த ஆஃபர் இப்போ முடிஞ்சு போச்சு. கிளாஸ் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்குறேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணினாலும் உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் கிடைக்கும். நம்ம கோர்ஸ் வந்து சர்டிஃபைட் கோர்ஸ் தான். கண்டிப்பாக கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணும்போது உங்களுக்கு certificate இருக்கும். வீட்டில் இருந்துகிட்டே ஏதாவது கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, பெயிண்டிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க, ஆரியில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கட்டாயமாக நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம், உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து கிடைக்கும். இல்லை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்க லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணினாலும் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக நான் குரூப் லிங்க் தான் கொடுத்துருக்குறேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணினாலும் உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் நான் கொடுக்குறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றுத்துலேருந்து ஒன்று கனெக்ட் ஆகிற மாதிரி நான் இந்த மாதிரி கொடி போட்டிருக்கிறேன். போட்டுட்டு நாம் போடுற அந்த ஃப்ளவருக்கு வந்து ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து லீவ்ஸ் போடணும். இதுக்கு வந்து சும்மா இடையில வந்து நம்ம ஆல்ரெடி ப்ராக்டிஸ் பண்ணோம் இல்லையா, நான் எல்லா லீவ்ஸ்லேருந்தும் கொஞ்சம் அப்படியே கலந்த மாதிரி வந்து நான் போட்டுடுறேன். லாஸ்ட் ஃப்ளவருக்கு வந்து அந்த பிங்க் கலர் ஃப்ளவருக்கு வந்து இடையில இடையில நீங்கள் வந்து ஒயிட் கலரில் நீங்கள் கோடு மாதிரி போட்டு விட்டாலும் அது பார்க்கவும் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து எல்லோ அண்ட் ப்ரௌன் நான் வந்து எடுத்துருக்கிறேன்.
எடுத்துகிட்டு த்ரீ த்ரீ த்ரீயாக நான் போடுறேன். ஃபஸ்ட்டு இந்த பக்கம், அதுக்கப்புறம் இந்த பக்கம், அப்புறம் மேலே இருந்து கீழே இப்படி போட்டுடுறேன். ஃபஸ்ட்டு போட்ட ஃப்ளவருக்கு வந்து இடையில கேப் கொடுத்துருப்பேன். அது வந்து எனக்கு ஒரு மாதிரி நல்லா இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஸோ இப்போது செகண்டில் போடுறது வந்து நான் கேப் கொடுக்காம நான் போட்டிருக்கிறேன். இது வந்து பார்க்க நல்லா இருந்துச்சு. நான் இதையே கண்டினியூ பண்ணிக்கிறேன். சரிங்களா? இதே மாதிரி ஒரு த்ரீ ஃப்ளவர் போட்டுட்டு இடையில வந்து ப்ரௌன் கலரில் வந்து ஃபில்லிங் கொடுத்து அதுக்கப்புறம் ஒயிட் கலரில் ஒரு டாட் மாதிரி கொடுத்துக்கிறேன். அது பார்க்க நல்லாவே இருந்துச்சு. கீழே மட்டும் சின்ன லீஃப் கொடுத்துக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். டவுட்ஸ் இருக்கும் பட்சத்தில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கிளாஸ் குரூப்லேயும் நீங்கள் கமெண்ட் பண்ணி கேட்டுக்கலாம். கிளாஸில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணி அதை வந்து ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஷேர் ஷேர் பண்ணி நீங்கள் இந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ்க்கும் நீங்கள் சொல்லி கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? Aari and fabric class join பண்ணணும்னு நினைக்கிறவங்க கட்டாயமாக நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். Thank you.